புத்தம் புது பொலிவுடன் MAALAInews.
Tindivanam அரசு மருத்துவமனையில் பத்திரிகையாளர்களுக்கு சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள திண்டிவனம், மயிலம், வானூர், மரக்காணம் உள்ளிட்ட பகுதிகளில் பணிபுரியும் செய்தியாளர்களுக்கு மருத்துவ பரிசோதனை முகாம் திண்டிவனம் அரசு தலைமை மருத்துவமனையில் நடைபெற்றது. இதில் திண்டிவனம் சார் ஆட்சியர் திவ்யான்ஷு நிகம் தலைமை தாங்கினார். மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள் விழுப்புரம் மாவட்ட இணை இயக்குநர் டாக்டர் ரமேஷ் பாபு முன்னிலை வகித்தார். முதன்மை மருத்துவ அலுவலர் முரளி ஸ்ரீ அனைவரையும் வரவேற்றார். முகாமில் கலந்து கொண்ட பத்திரிகையாளர்களுக்கு சர்க்கரை நோய், இரத்த கொதிப்பு, சிறுநீர் மற்றும் இரத்த பரிசோதனைகள் செய்யப்பட்டதுடன் X-ray, ECG, ultrasound scan, CT scan ஆகியவை எடுக்கப்பட்டு குறைபாடு உள்ளவர்களுக்கு உரிய சிகிச்சை அளிக்கப்பட்டது. மேலும் பல்வேறு மருத்துவ ஆலோசனைகளும் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இந்த மருத்துவ முகாமில் திமுக மாவட்ட பொறுப்பாளர் டாக்டர் சேகர், நகரமன்ற தலைவர் நிர்மலா ரவிச்சந்திரன், கண் சிகிச்சை மருத்துவர் ரவிச்சந்திரன், நகர செயலாளர் கண்ணன், கண் சிகிச்சை மருத்துவர் அசோகன், காது மூக்கு தொண்டை மருத்துவர் சுதாகர், பொது மருத்துவர் மின்னொளி, எலும்பு முறிவு சிகிச்சை மருத்துவர் சீனிவாசன், சித்த மருத்துவர் சுபாஷினி, கதிரியக்க மருத்துவ நிபுணர் இளங்கோவன், ஹோமியோபதி மருத்துவர் ரமேஷ் பிரபு, இயற்கை மற்றும் யோகா மருத்துவர் சுஜி வினோத்தினி, டாக்டர் APJ Abdul Kalam ஒருங்கிணைந்த பத்திரிகையாளர்கள் நலசங்க கௌரவ தலைவர் தங்க வேலப்பன், தலைவர் முருகன், செயலாளர் சுரேஷ், பொருளாளர் சிவரஞ்சித் மற்றும் செவிலியர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மருத்துவ முகாமில் 30க்கும் மேற்பட்ட பத்திரிகையாளர்கள் கலந்து கொண்டு பல்வேறு சிகிச்சைகளை பெற்று பயன்பெற்றனர்.